தோழர்கள் அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். இந்த குடியரசு தினம்னாலே நமக்கு தெரிஞ்சது நம்மளோட கான்ஸ்டிடியூஷன், அதாவது அரசியலமைப்பு சட்டம் அமல்படுத்திய தினம் அப்படிங்கிற வரைக்கும் மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனா நமக்கு சுதந்திரம் கிடைக்கிறதுக்கும் இந்த அரசியலமைப்பு சட்டம் அமல்படுத்துறதுக்கும் பல போராட்டங்கள், நிறைய வேலைகள் நடந்திருக்கு. அப்படி இந்த வீடியோல நம்மளோட அரசியல் அமைப்பு சட்டம், நம்ம குடியரசு வாங்கின வரலாறு பத்தி தான் பார்க்க போறோம். இதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா 1927, அதாவது நமக்கு சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு 20 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம போகணும். சரியா? 1927 அப்ப ஆங்கிலேயர் அரசாங்கம் நம்மளோட நாட்டுல சைமன் கமிஷன் அப்படிங்கிற ஒரு கமிஷனை கொண்டு வராங்க. இந்த கமிஷன் படி ஒரு 7 பேர் கொண்ட குழுவா அமைப்பாங்க. இந்த 7 பேரும் இந்தியா முழுக்க ஒரு சுற்றுப்பயணம், அதாவது இந்தியா முழுக்க சுத்தி நம்மளோட இந்தியாவோட எதிர்காலத்தை தீர்மானிப்பார்கள் அப்படின்னு வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட் 1927ல சொல்றாங்க. ஆனா இந்த 7 பேர் கொண்ட இந்த சைமன் கமிஷன்ல ஒருத்தர் கூட இந்தியர் கிடையாது. இத பலரையும் அதிர்ச்சியூட்ட செய்தது. ஏன்னா இந்த இந்தியாவோட எதிர்காலத்தை கணிக்கிறதுக்கு ஒரு இந்தியர் கூட இல்லை. 1928 ஜனவரி மற்றும் பிப்ரவரி, அதாவது 1928ஓட தொடக்க காலத்துல இந்த சைமன் கமிஷன் இந்தியாவுக்குள்ள வருது. அப்ப இந்திய மக்கள் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து சைமன் கமிஷனை வெளியே போ வெளியே போ அப்படின்னு ஒரு போராட்டம் நடத்துறாங்க கருப்பு கொடியோட. 1928 நவம்பர் மாதத்துல இந்த சைமன் கமிஷன் லாகூருக்கு போகுது. லாகூர் அப்படிங்கிறது இப்ப இருக்கிற பாகிஸ்தான்ல இருக்கிற இடம். அப்ப வந்து இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒன்றாதான் இருந்தது. அப்படி லாகூர் போகும்போது அந்த லாகூரோட தலைவரான லாலா லஜ்பத் ராய் அப்படிங்கிற ஒருத்தர் ரயில் கேட்ல போராட்டம் பண்றாரு. இந்த சைமன் கமிஷனை எதிர்த்து கருப்பு கொடியோட லாலா லஜ்பத் ராய் போராட்டம் செய்யறாரு. அப்ப ஆங்கிலேயர்கள் இந்த லாலா லஜ்பத் ராய் எதிர்த்து காவல்துறை லாலா லஜ்பத் ராய் மேல அடிதடி நடத்துறாங்க. இந்த அடிதடியில லாலா லஜ்பத் ராய்க்கு பெரும் காயம் ஏற்பட்டது. ஒரு சில நாட்கள்லயே லாலா லஜ்பத் ராய் மறைகிறார். இதை கண்ட பகத்சிங் அந்த அடிதடி நடத்திய காவல்துறையை சுட்டுக் கொல்றாரு. அதுக்கப்புறம் தான் பகத்சிங்கை தூக்கிலிட்டார்கள். 1928 டிசம்பர்ல கல்கத்தாவுல இந்தியன் நேஷனல் காங்கிரஸோட ஒரு செக்ஷன், அதாவது ஒரு கூட்டம் நடந்தது. அதுல இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த சைமன் கமிஷனை எதிர்த்து போராடுறதுல பயன் இல்ல, நாம வந்து டொமினியன் ஸ்டேட்டஸ், அதாவது ஸ்வராஜ் கேட்கலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. இந்த ஸ்வராஜ்னா என்ன அப்படின்னா செல்ஃப் இண்டிபெண்டன்ஸ், அதாவது நம்மள மொத்தமா வந்து ஆங்கிலேயர்கள் ஆட்சி செய்வாங்க. ஆனா நாம பார்ஷியலி, அதாவது கொஞ்சம் நம்மளோட நாட்டை பாத்துக்கிறோம். இந்த ஸ்வராஜ பத்தி அப்ப இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் கூட்டத்துல பேசிட்டு இருக்கும் போது இந்த ஸ்வராஜுக்கு சுபாஷ் சந்திர போஸும் ஜவஹர்லால் நேருவும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஏன் ஸ்வராஜ், நமக்கு வந்து முழு சுதந்திரம் நாம கேட்போம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா மகாத்மா காந்தி இவங்க ரெண்டு பேருமே கன்வின்ஸ் பண்ணி ஸ்வராஜ ஃபர்ஸ்ட் கேட்போம், அதுக்கப்புறமா நம்ம வந்து முழு சுதந்திரம் கேட்போம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதன்படி அப்ப நம்மள ஆட்சி செஞ்சது அந்த ஆங்கிலேயர்களோட இதா லார்ட் இர்வின் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கார். இவர்கிட்ட போய் நாம ஸ்வராஜ் இத பத்தி கேட்டோம். அவரும் வந்து ஃபர்ஸ்ட் ஒப்புக்கொண்டு இத பத்தி பிரிட்டன்ல சொல்றாரு. ஆனா பிரிட்டன்ல இதுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அடுத்த மீட்டிங்ல லார்டு இர்வின் ஸ்வராஜ், இந்த ஸ்வராஜ் பத்தி நாங்க எப்ப கரெக்டான டேட்டு எப்ப நாங்க தருவோம் அப்படிங்கறதெல்லாம் சொல்ல முடியாது, இதை பத்தி சரியான முடிவு எங்களால சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி லார்டு இர்வின் வந்து சொல்றாரு. அதே மாதிரி 1929ல டிசம்பர்ல லாகூர்ல இந்தியன் நேஷனல் காங்கிரஸோட ஒரு செக்ஷன் நடக்குது. அந்த செக்ஷன்ல தான் காங்கிரஸோட தலைவரா ஜவஹர்லால் நேருவை தீர்மானிக்கிறாங்க. ஜவஹர்லால் நேருவும் நம்ம இதுக்கப்புறம் ஸ்வராஜ் கேட்க வேணாம், நம்ம இதுக்கப்புறம் முழு சுதந்திரமே கேட்போம் அப்படின்னு சொல்றாங்க. அதன் பிறகு 1930ல உப்பு சத்தியாகிரகமும் 1942ல வெள்ளையனை வெளியேறு போராட்டமும் நடந்தது. பல போராட்டங்கள் வந்து நடத்திட்டு இருக்கும் போது நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வந்து இந்தியன் நேஷனல் ஆர்மி அப்படிங்கிற ஒரு இதை கிரியேட் பண்ணி அவரும் வந்து போராட்டங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. இந்தியா 1947ல நமக்கு சுதந்திரம் கொடுக்கலாம் அப்படின்னு வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட் முடிவு செய்யறாங்க. சரி, இந்த ஆங்கிலேயர்கள்லாம் வர்றதுக்கு முன்னாடிதான் வந்து நம்மளோட நாட்டுல மன்னர் ஆட்சி நடைபெற்று இருந்தது. ஆனா இதுக்கப்புறம் நம்மளோட நாட்டுல ஜனநாயக ஆட்சி தான் நடைபெறணும் அப்படின்னு ஜவஹர்லால் நேரு முடிவு பண்றாரு. அதுக்காக நம்மளோட இந்தியன் கான்ஸ்டிடியூஷன், அதாவது இந்தியாவுடைய அரசியல் அமைப்பு சட்டத்தை வந்து சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி 1946லயே நம்மளுடைய இந்தியாவுக்கான அரசியல் அமைப்பு சட்டத்திற்கான பணிகள்லாம் தொடங்கிருச்சு. அது 1946ல தொடங்கி 1949ல தான் நம்மளோட இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கான பணிகள்லாம் முடிஞ்சுது. சரியா நவம்பர் 26 1949ல நம்மளோட இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கான பணிகள் எல்லாமே முடிவுக்கு வந்தது. ஆனா ஜவஹர்லால் நேரு இது நவம்பர் 26ல நம்ம வெளிப்பட வேணாம், 1950 ஜனவரி 26ல நம்ம இதை அமல்படுத்துவோம் அப்படின்னு சொல்றாரு. ஏன் ஜனவரி 26? இதுக்கு முன்னாடி நான் சொன்னேன் இல்லையா, 1929 டிசம்பர்ல லாகூர்ல இந்தியன் நேஷனல் காங்கிரஸோட ஒரு செக்ஷன் நடந்தது. அப்ப ஜவஹர்லால் நேரு வந்து நம்ம ஜனவரி 26ஆம் தேதி தான் நம்ம வந்து சுதந்திரம் கேட்போம் அப்படின்னு வந்து முடிவு பண்றாங்க. ஆனா பிரிட்டிஷ் கவர்மெண்ட் ஆகஸ்ட் 15 நமக்கு சுதந்திரம் கொடுத்தாங்க. ஏன்னா ஆகஸ்ட் 15 தான் ஜப்பான் நாட்டை வந்து அவர்கள் சிறைப்பிடித்தார்கள். ஆகஸ்ட் 15ல இருந்து ஜப்பான்ல ஒரு ஜனநாயக ஆட்சி தொடங்குச்சு. அதே மாதிரி இந்தியாவிலையும் ஆகஸ்ட் 15ல இருந்து ஒரு ஜனநாயக ஆட்சி தொடரட்டும் அப்படின்னு தான் ஆகஸ்ட் 15 1947ல நமக்கு சுதந்திரம் கொடுத்தாங்க. ஆனா இந்த ஜனவரி 26 நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிதான் ஜனவரி 26ஆம் தேதி நம்ம குடியரசு தினமா அறிவிப்போம் அப்படின்னு சொல்றாங்க. குடியரசுனா குடிமக்களின் ஆட்சி. நாம தான் நம்மளோட தலைவர்களை தேர்ந்தெடுப்போம் ஓட்டு போட்டு. அதனாலதான் இந்த நாளை நம்ம குடியரசு தினமா அறிவிக்கிறோம். சரியா 1950 ஜனவரி 26ஆம் தேதி நம்மளோட அரசியலமைப்பு சட்டம் வந்து அமல்படுத்தப்படுது. இந்த அரசியலமைப்பு சட்டத்தை எழுதுனால முக்கிய பங்கு வகித்தவர் டாக்டர் BR Ambedkar. அந்த ஜனவரி 26 1950ல இருந்து நம்மளோட நாடு ஜனநாயக நாடா மாறிச்சு. இன்ன வரைக்கும் இங்க ஜனநாயக ஆட்சி தான் நடைபெறுது. இதுதான் நம்ம குடியரசு பெற்ற வரலாறு.